மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு. மிதுனம் வந்து புதனுடைய ஆட்சி வீடு. இங்கே என்னன்னா மிதுனத்துக்கும் சந்திரனுக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு. சந்திரன் வந்து 13 நாள் வளர்ந்தும் 13 நாள் தேய்ந்தும் வரக்கூடிய அவர் வந்து இவங்களுடைய தனஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்துருவார். அப்போது இன் ஜென்ரலாகவே மிதுன ராசி அன்பர்கள் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் லட்சாதிபதி, 11ஆம் தேதி 30ஆம் தேதி வரைக்கும் பிச்சாதிபதி. ஏன்னா இப்படி தான் வந்து, ஏன்னா அந்த தேய்வதும் மறைவதுமாக தனஸ்தானத்துக்கு அதிபதி வர்றதுனால பணமும் அப்படி தான் இவங்கள்ட்ட வர்றதும் போவதுமா இருக்கும். அதை காப்பாற்ற இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மிதுன ராசி அன்பர்களும் தெரியுது. ஸோ முதல்ல இந்த பயிற்சியில் அவங்களுக்கு என்ன இதனால் நல்லது அப்படின்னா, குரு ஜென்மத்துக்கு வரக்கூடியவர். இப்போ சாஸ்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வைக்கு தான் பலம் அதிகம். அந்த விதத்தில் 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கக்கூடிய குரு 5ஆம் இடத்தை பார்க்கும் போது தனகாரகன் 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ ஆப்வியஸ்லி நிறைய விஷயத்தில் பொருளாதாரத்தில் நிறைய முன்னேற்றங்கள் வரும். இருக்கிற வாழ்க்கை நிலை அப்படின்னா ஒருத்தர் வந்து 20,000 ரூபா சம்பாதிச்சுட்டு இருக்கார், டக்குன்னு அவருக்கு 30,000 வேலைக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.